வந்து காஞ்சோரி. காஞ்சோரினா என்னன்னு கேட்பீங்க. காஞ்சோரினா இதுதான் வந்து கருப்பு பூனை காசலுக்கா. பூனை காசலுன்றது வந்து பெரிய இலை இருக்கும், அது நாட்டு இது இது அதில் வந்து அபூர்வமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கருப்பு. அதை விட நூறு மடங்கு வந்து பவர் அதிகமாக இருக்கும். இது மேல் பாகம் வந்து மருத்துவம் கிடையாது, இது அடி வேறு மருத்துவம். அந்த மருத்துவத்தைன்னு சொல்கிறேன் கேளுங்க. அதாவது இந்த வேர், கண்டங்கத்திரி வேர், ஆடு திண்டா பழ வேர் எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்யணும்னா நல்லா நேரில் உணர்த்தி பவுட்ரு ஆக்கணும். பவுடர் ஆடு திண்டா பால் வேர் ஒன்று, ரெண்டாவது வந்து ஆடு ஆடாதோட வேர், கண்டங்கத்திரி வேர், மொத்தம் நாலு வேர் எடுத்து என்ன செய்யணும், நேரில் உணர்த்தி நல்லா பவுட்ரு ஆக்கி தேனில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட வீசிங்கும், அதாவது வந்து வறட்டு இருமலுன்றாங்களா, அதுவும் கண்ட்ரோல் பண்ணும். இந்த பூனை காசலுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் கருப்பு பூனை காசல்னு சொல்லுவாங்க, இதை காஞ்சோரின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை பார்த்துங்க.